எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் INDHU. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல திருத்த முடியாத பிழை கதையினுடைய ஐந்தாவது பாகத்தை பார்க்கலாம். சார் எனக்கு ஒண்ணும் தெரியாது சார், என்னை விட்டுருங்க சார். ஒருத்தர் பச்சை கலர் சட்டை போட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஓரமா உட்காந்துட்டு இருக்க ரெண்டு கான்ஸ்டபிள் குச்சியை வச்சு அவரை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவருடைய கதறல் சத்தம் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அப்படியே இடி மாதிரி கேக்குது. என்னடா நானும் ரொம்ப நேரமா கேட்கிற பதில் சொல்ல மாட்டேங்கிறேன். இல்ல இல்ல இன்ஸ்பெக்டர் வரட்டும், அவர் வந்து நாலு இழு இழுத்தாருனா தான் சரிப்பட்டு வரும் சொல்லிக்கிட்டே மறுபடியும் அடிக்க ஆரம்பிக்க ஒரு ஓரமா உட்காந்துருக்கூடிய அந்த பச்சை சட்டைக்காரருக்கு வலி பொறுக்க முடியாம கதறல் சத்தம் அதிகமாயிட்டே போகுது. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஸ்டூலுக்கு கீழே உட்காந்துட்டு இருக்கக்கூடிய சேகருக்கு கண்ணெல்லாம் கலங்கி பயம் உச்சத்துக்கு போயிருது. ஜீப்ல இருந்து வேகமா உள்ள வராரு இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன். கிரிச்சந்திரன் பார்த்த உடனே அடிச்சிட்டு இருந்த கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் நின்னுட்டு அவருக்கு சல்யூட்டை போடுறாங்க. பக்கத்துல வந்தவர், என்னாச்சு சார்? எவ்வளவோ கேள்வி கேட்டாச்சு, பதிலே வரல சார். எந்திரிச்சு வா அப்படிங்கிற மாதிரி கை மட்டும் அசைக்க அந்த பச்சை சட்டைக்காரர் எந்திரிச்சு கிரிச்சந்திரன் பக்கத்துல வந்து நிக்கிறாரு. சார் சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாது சார், உங்களை கெஞ்சி கேட்குறேன் சார், என்னை விட்டுருங்க சார். உன் பேர் என்ன சார்? உன் பேர் என்ன? முத்து சார். முத்து, உங்களுடையதுயான அந்த வெள்ளை கலர் ஆமணி? ஆமா சார், அதில் தான் ஃபாலோ பண்ணிட்டு போய் இந்த பையனை கொண்டிருக்கிறாங்க. யாருக்கு நீங்க கொடுத்தீங்க? உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆவீங்க சார். அவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடையாது சார், என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு சார். பின்னாடி இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் லத்தி எடுத்து அவன் பின்னாடி ஒன்று போட்டு, ஏண்டா நானும் அப்படிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருக்கிற. அண்ணன் ஒரு நிமிஷம் இருங்க. கிரிச்சந்திரன் கான்ஸ்டபிள்ல சொல்லிட்டு மறுபடியும் முத்துவை பார்க்குறாரு. ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டா? அந்த ஃப்ரெண்டோட நம்பர் இருக்கா சார்? அது வந்து நீங்கள் வண்டி கொடுத்த அந்த ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு நம்பர் இருக்கா இல்லையா? இருக்கு சார். வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, பத்திரமா கொண்டு வந்து கொடுத்துருவாங்களான்னு ஒரு சேஃப்டிக்காக வாங்கி வச்சேன் சார். ஃபோன் பண்ணுங்க சார். ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது சார். என் முன்னாடி நுறுக்க பண்ணுங்க. பேக்கெட்லேருந்து தேடி எடுத்து தன்னோட மொபைலில் அந்த நம்பருக்கு கால் பண்ண இப்பையும் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. அந்த வண்டியை வாங்கும் பொழுது யார் யாரெல்லாம் கூட இருந்தாங்க, எதுக்காக வாங்கிட்டு போனாங்கன்னு உங்களுக்கு சொன்னாங்களா? அப்படிலாம் எதுவுமே சொல்ல சார். ஒரு ஒரு மணி நேரத்து வேலை, சீக்கிரமாக கொண்டாந்து விட்டுறோம், வண்டி மட்டும் எங்களுக்கு கடன் கொடுன்னு கேட்டாங்க. நான் ரெண்ட்டுக்கு தான் தருவேன்னு சொல்லிட்டேன் சார். ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுக்கு காசு கொடுத்தீங்களா? ஆமாம் சார். ஃபுல்லாக டீசல் ஃபில் பண்ணிடணும், பணமும் கொடுத்துடணும்னு கண்டிஷன் தான் சார். அவங்க ஒன்றுமே சொல்லாமல் சரின்னு ஒத்துக்கிட்டு வண்டியை வாங்கிட்டு போனாங்க சார். அப்போவே எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. என்ன சந்தேகம் வந்துச்சு? இல்லை சார், வழக்கமாக ஒரு ஒரு மணி நேரம் கடன் கேட்குறவங்கெல்லாம் அந்த வண்டிக்கான காசும் தர மாட்டாங்க, ஃபுல்லாக டீசலும் ஃபில் பண்ண மாட்டாங்க. சரி, உங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அந்த ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டில் ஃபர்ஸ்ட் இருக்கிறவர், அவர் எப்பேற்பட்டவர்?
சார் அவன் அப்படி ஒன்றும் அதிகமாக பழக்கம் இல்லை சார். அடிக்கடிக்கு என் பட்டறைக்கு வருவான், உட்காந்துருப்பான், பேசுவான், போவான் சார். அவன் கூட அப்பப்போ இன்னொருத்தனை பார்த்துருக்கேன் சார். அவனோட ஃப்ரெண்ட் தான் சார் வண்டி வாங்கிட்டு போனது. நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்க உங்க வண்டியை வந்து வாங்கிட்டு போறப்போ ஏதாவது பேசுனாங்களா சார்? சம்மந்தப்பட்டவங்க வந்து வண்டி வாங்கல சார். என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுன்னு ஒருத்தர் சொன்னார்ல சார், அவர் தான் வந்து வாங்கினாரு. அவருமே என் கடைக்கு வர என் ஃப்ரெண்டு தான் சார் வாங்கினாங்க. ஆனா அவங்க கொஞ்ச நேரம் யோசிச்சவரு டக்குன்னு, சார் ரெண்டு பேர் பேசிட்டு இருந்ததுல பழனி அண்ணனுக்கு ஒரு சின்ன வேலை, அவருக்காக தான் வாங்குறோம் அப்படின்னு சொன்னாங்க சார். பழனியா? ஆமா சார், பழனின்னு ஒருத்தர் இருப்பார் போல, அவருக்கு ஏதோ வேலைங்கிறக்காக தான் இந்த ஆம்னி வாங்கினேன்னு சொன்னாங்க சார். டக்குன்னு பின்னாடி நின்னுட்டு கூடிய கான்ஸ்டபிள், சார் சொல்லுங்கண்ணே. தா இங்க நிக்கிறானே ஒருத்தன், எங்க காணா? கீழே பார்க்க கீழே குந்திச்சு குந்திருக்கூடிய சேகரை பார்த்து, தா சார் அங்க குந்திருக்கான்ல, அவனும் இந்த பழனிங்கிற பேரை எங்கிட்ட ஸ்டேஷன்ல சொன்னா சார். அங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கும் பொழுதே ஒருக்கா சொன்ன மாதிரி ஞாபகம் சார். எல்லாருடைய கவனமும் சேகர் மேல போக ஏற்கனவே பயத்தில் இருக்கக்கூடிய சேகர் இன்னும் நடுங்க ஆரம்பிக்கிறான். தவளை மட்டும் கிடையாது, நல்லா பயப்படுறவங்களும் தான் வாயால கிடந்தானே செய்வாங்க. ரகுவரனோட ஆபீஸ்ல இருக்கிறாரு எஸ் ஐ முரளி. ரகுவரன் ஆபீஸ்ல அவருடைய டேபிளுக்கு ஆப்போசிட்ல கொண்டு எல்லா டாக்குமெண்ட்டையும் செக் பண்ணிட்டு இருக்கக்கூடிய முரளி ரகுவரனை பார்த்து, நீங்க எப்ப இருந்து அந்த பையனுக்கு கார்டியன் ஆனீங்க? ஏன் அந்த ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்தோம்னு நினைச்சீங்க? அண்ட் அந்த பையனை உங்களுக்கு எப்படி தெரியும்? சார் எல்லா விதமான டாக்குமெண்ட்டும் உங்க கையில கொடுத்தாச்சு, ஏன் திரும்ப திரும்ப அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? அவனோட சொந்த ஊர்ல அவன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல நிறைய மார்க் எடுத்திருந்தான். அந்த ஸ்கூல்ல எயித் வரைக்கும் தான் இருந்துச்சு. எயித்துலயே அவன் நானூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு மேல எடுத்ததுனால அவனை ஸ்பான்சர் பண்ணி படிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணணும். அதனாலதான் அவனுக்கு பிடிச்ச ஸ்கூல்ல கொண்டாந்து சேர்த்தோம். அப்போ கிருஷ்ணா தான் இந்த ஸ்கூல்ல சேரணும்னு சொன்னாருன்னு சொல்றீங்களா? ஆமா, அவனுக்கு வெளியில போய் படிக்கணும்னு ஆசை, யாருமே இல்லாத பையன், அதனாலதான் இந்த ஸ்கூல்ல சேர்த்தணும். சார் இன்னும் அந்த பையனோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்க இன்னும் ஃபுல்லா கொடுக்கவே இல்லை. அதாவது அந்த பையன் அந்த ஸ்கூல்ல இருந்து வாங்கின டிசி, அங்கிருந்து வர்றதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்த அப்ரூவல் லெட்டர், அவன் வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அவங்க ஓகேன்னு சொன்னதுக்கான எல்லா டாக்குமெண்ட்டும் இன்னும் என் கைக்கு வரல. எப்ப கிடைக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? இங்க பாருங்க, நான் மும்பைக்கு போனப்ப தெரியாதனமா எடுத்துட்டு போயிட்டேன், அங்கேயே நான் விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ இங்க இப்ப கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். மும்பையில் இருக்கக்கூடிய என் கசினுக்கு நான் சொல்லி அவர் கொஞ்சம் சீக்கிரமா அனுப்பி வைக்கிறேன்னு இருக்கிறாரு. அப்படி ஃபுல் டாக்குமெண்ட் வரலினாலும் பரவாயில்ல ரகுவரன், எங்களுக்கு அதனுடைய ஃபோட்டோ மெயில் மூலமாகவோ இல்லை ஃபோட்டோஸ் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் அனுப்புனீங்கன்னா கூட எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அது கூட லேட் ஆகுமா? தலையில கை வச்ச ரகுவரன் டக்குன்னு அண்ணாந்து, இங்க பாருங்க முரளி, என் கசின் ரொம்ப பிஸி, அவரை நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அவருடைய ஏரியாவுக்கும் என்னுடைய ஏரியாவுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகம். நான் இருந்த வீட்டுக்கு போய் அங்கிருந்து எடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்ப இன்னைக்கு ஈவினிங் ஆயிரும். அதனால அவர் அனுப்பின உடனே உங்களுக்கு நான் ஃபார்வர்ட் பண்றேன், உங்க நம்பரை கொடுத்துட்டு போங்க. ரகுவரன் ரொம்ப டென்ஷனா பேச எதுவுமே பேசாத முரளி நம்பரை மட்டும் எழுதி கொடுத்துட்டு வெளியில வராரு. கையில கிருஷ்ணா பத்தின ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் எடுத்துட்டு வந்தவர் பைக் எடுக்கிறதுக்கு முன்னாடி இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரனுக்கு கால் பண்றாரு.
கிரிச்சந்திரன் ஃபோன் அட்டன் பண்ணி, சொல்லுங்க முரளி சார், நீங்க சொன்ன மாதிரி ரகுவரன் இவருடைய கார்டியன் கிடையாது சார். தொண்ணூத்தொம்பது சதவீதம் அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க ஃபோட்டோ அனுப்பலைன்னா மீதியை கன்ஃபார்ம் பண்ணிடலாம். நம்ம சந்தேகப்பட்ட மாதிரி சண்முகத்தை பழி வாங்குறதுக்காக இந்த சூழ்நிலையை ரகுவரன் பயன்படுத்திக்கிட்டது தான் இதுல இருக்கக்கூடிய உண்மை நான் நினைக்கிறேன். சரி, அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எப்பதான் முரளி நமக்கு தெரியும்? இன்னொரு டூ ஹவர்ஸ்ல தெரிஞ்சிடும் சார். நான் இங்க ஒரு கான்ஸ்டபிளை அவருக்கே தெரியாம ஃபாலோ பண்றதுக்காக நிறுத்தி வச்சுட்டு வந்திருக்கேன். அவரு மப்டியில பாத்துக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. இன்னைக்கு ஈவினிங்குள்ள கண்டிப்பா ரகுவரன் என்ன உண்மையை மறைக்கிறாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம் சார். பட் ஷியோரா சொல்லணும் அப்படின்னா ரகுவரன் கார்டியனா இருக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப குறைவு. சரி முரளி, நீங்க நான் சொல்ற இடத்துக்கு வந்துடுறீங்களா? சரி சார், வந்துடுறேன். மறக்காம இன்னொரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ள அந்த இடத்துக்கு வந்துருங்க. ஓகே சார் சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் முரளி கிட்ட ஒரு சில டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு போனை வைக்கிறாரு. போனை வச்ச கிரிச்சந்திரன் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய முத்துவையும் சேகரையும் மாத்தி மாத்தி பாக்குறாரு. முத்து இருக்கக்கூடிய நடுக்கத்தை விட சேகருக்கு இருக்கக்கூடிய நடுக்கம் உச்சக்கட்ட நடுக்கம். பயந்தாங்கோலிங்க என்னைக்குமே தப்பு பண்ணி மாட்டிக்க முடியாது அப்படிங்கிறத ஒரு ப்ரூஃபா வச்சிருக்காரு சேகர். சாயங்காலம் ஒரு ஆறே கால் மேல இருக்கும். தன்னுடைய குடோன்ல பெரிய இலை போட்டு அதுல வகை வகையான சாப்பாடுகள்லாம் வச்சு பக்கத்திலேயே சரக்கு வச்சுக்கிட்டு அன்னைக்கு பரிமாறதுக்காக ஒரு பொண்ணை ரெடி பண்ணிக்கிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறான் பழனி. இதெல்லாம் நீ செஞ்சியா கடையில வாங்கினியா? நான் எங்கயா செய்யறது, எனக்கெல்லாம் அதுக்கு நேரம் இல்லை. உனக்கு ரொம்ப பிடிச்ச கடையில போய் பிடிச்ச ஐட்டத்தை வாங்கிட்டு வந்தேன். அதானே பார்த்தேன். ஆமா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு நானும் எத்தனை நாளா காத்துக்கிட்டு இருக்கிறேன், நீ தான் என்ன மாட்டேன்னு சொல்ற. வாயில போட்ட சாப்பாட்டை மெல்ல கூட முடியாம அண்ணாந்து பயங்கரமா சிரிச்சுட்டு கீழே குமிஞ்ச பழனி, கல்யாணமா? அது உன்னையா? ஏய் என்ன, எனக்கெல்லாம் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. நல்ல குடும்ப பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கேன். உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ண முடியுமா? அது சரிதான், தப்பு பண்ற ஆம்பளைகள்லாம் அதுக்கேத்த மாதிரி பொம்பளைய தேடுறதுமே வீட்டுல கௌரவமா வாழ்றதுக்கு நல்ல பிள்ளைகளை தேடுறதும் என்ன புதுசா? இங்க பாரு, அதுதான் உண்மை. சொசைட்டில ரொம்ப கௌரவமா இருக்கணும் அப்படின்னா ஒழுக்கமான பொண்ணு தான் கட்டியாகணும். பொண்ணு ஒழுக்கமா இல்லையா அப்படிங்கிறது ஆம்பளைங்க வச்சுக்கிறத பொறுத்தா இருக்குது. உனக்கு தெரியுமா? ஏய், இந்த வாயெல்லாம் நீ பேசிட்டு இருக்க கூடாது, சோத்த போடுனா போடு. பேசிட்டு அந்த அம்மா சாப்பாடு போடுற அதே நேரத்துல செல்போன் அடிக்க அதை எடுத்து பார்க்க அதுல சேகர்னு பேர் வருது. சேகரோட போன் அட்டன் பண்ணி, என்னடா நேத்து நைட்ல இருந்து எங்க இருக்கிற பழனி? நேத்து நைட்ல இருந்தா? ஏன் கேக்குற சொல்லு. நேத்து ஆறு மணிக்கே ஃபுல் போதை, கீழே விழுந்தாச்சு. யாரை கொண்டாந்து குடோன்ல விட்டாங்கன்னு தெரியல, குடோன்ல தான் இருக்கேன். இப்பதான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சேன். எந்திரிச்சு பார்த்தா நம்ம கயல்விழி சாப்பாடு கொண்டாந்துருந்துச்சு, அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஏன் என்ன விஷயம்? நீ ஊருக்கு போயிட்டியா? நான் ஊருக்கு போயிட்டேன். நீ குடோன்ல தான் இருக்கியா? ஏன் இத்தனை வாட்டி கேட்குற? குடோன்ல தான் இருக்கேன். சரி அங்கேயே இரு. ஏன் அப்படி சொல்ற அங்கேயே இருன்னு? நீ இன்னும் பெங்களூர் போலியா? அது வந்து போன் கட்டான உடனே பழனிக்கு ஏதோ ஒரு உணர்வு. இவன் போலீஸ்ல இவன் பயத்தினால மாட்டிருப்பானோ என்னமோன்னு யோசிச்சுட்டு இருக்கிற அதே நேரத்துல டக்குன்னு சாப்பாட்டுல இருந்து எந்திரிக்கிறான். இந்தா நீ சாப்பாடு எடுத்துட்டு போ, நான் பாத்துக்கிறேன். என்னாச்சு பாதி சோத்துல எந்திரிக்கிற? நீ கேட்டன்ட்டு பாரு, கருவாட்டு குழம்புலாம் கொண்டாந்தேன், நீ எடுத்துட்டு போனா எடுத்துட்டு போ. டக்குன்னு கைய சொம்புல இருக்கக்கூடிய தண்ணியில கழுவிட்டு சட்டையை போட்டுக்கிட்டு வேணுங்கிற பொருள்லாம் எடுத்துக்கிட்டு குடோன் சாவி எடுத்துக்கிட்டு வெளியில வரான் பழனி. வெளியில வந்து பார்க்கும் பொழுது அங்க போலீஸ் ஜீப்பு ரொம்ப வேகமா அவன் பக்கத்துல வர அங்கிருந்து எஸ்கேப் ஆகியே ஆகணுங்கிறதுக்காக குடோனை கூட சாத்தாம குடோனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடம் வழியா ஓடலான்னு போறான். ஆனா அவ ஓடுறதுக்குமே அங்க முரளி வந்து நிக்கிறதுக்குமே இருபது அடி தூரம். முரளியும் பார்த்த உடனே பழனி வேகமா அங்க இருக்கக்கூடிய ஒரு புதருக்குள்ள ஓட பார்க்க பழனி போற வேகத்தை விட அதிகமா ஓடி போய் சப் இன்ஸ்பெக்டர் முரளி அவனுடைய பின்னாடி பக்கத்துல இருந்த சட்டையை பிடிச்சு இழுக்கிறான். முரளி பிடிச்ச அடுத்த நிமிஷம் முரளியை தள்ளி விட்டுட்டு பழனி மறுபடியும் ஓட ஆரம்பிக்கிறான். கீழே விழுந்த முரளி ஒரே நிமிஷத்துல எந்திரிச்சு மறுபடியும் ஓட ஆரம்பிக்க பழனி அதுக்குள்ள ரொம்ப எட்டு ஓடியாச்சு. அதே ஜீப்போட இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் வேகமா அந்த கல்லு முள்ளான பாறைக்குள்ள போலான்னு நினைக்கும் பொழுது அவர்னால முடியல. முரளி என்ன பண்றதுன்னு தெரியாம இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரனை திரும்பி பார்க்க கிரிச்சந்திரன் ஏதோ சைகை செய்ய டக்குன்னு தங்கிட்ட இருக்கக்கூடிய துப்பாக்கி எடுத்து முட்டிக்கு கீழே பழனியோட காலை பார்த்து சொல்றாரு. ரொம்ப தூரம் தான், கிட்டத்தட்ட முப்பது அடி இருக்கும். ஆனா குறி தப்பவே இல்லை. முட்டிக்கு கீழே டப்புன்னு அடிபட அங்க அப்படியே சுருண்டு விழுந்துடுறான் பழனி. குற்றவாளியை பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதுனால தானோ என்னமோ கிரிச்சந்திரன் கண் அசைச்ச அடுத்த நிமிஷம் எஸ்ஐ அதை பண்ணவே கீழே சுருண்டு விழுந்தவனை ரொம்ப மெதுவா போய் சட்டையை பிடிச்சு தூக்குறாங்க. முரளி சட்டையை பிடிச்சு தூக்கி இழுத்துக்கிட்டு வர நொண்டுன காலோடையும் வலியோடையும் கதறிக்கிட்டு வரான் பழனி. அவ்வளோ அசால்ட்டா தப்பிச்சிருவேடா நீன்னு சொல்லிட்டு செவனி காட்டி நாலு அறை விழுக, போலீஸ்னா உனக்கு அவ்வளோ சாதாரணமா போச்சா? சினிமால விட்டுட்டு இருக்க கூடியன்னு நினைச்சுக்கிட்டியா? சினிமா வேற வாழ்க்கை வேற. இந்த உலகத்துல நேர்மையான நியாயமான திறமையான போலீஸ் இருக்காங்க. நல்ல போலீஸா ஓபி அடிக்கிற போலீஸாங்கிறது அவன் அவன் மைண்ட் செட்டை பொறுத்து. எங்களை நீ அவ்வளோ சாதாரணமா நினைச்சுக்கிட்டியா? அடி விழுந்ததோட அவனை வண்டியில ஏத்தி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஸ்டேஷன்லயே டாக்டர் ஒருத்தரை வர சொல்லி அவருக்கான ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாமே பண்ணி இன்ஜெக்ஷன் போட்டு அதுக்கப்புறமா ரெண்டு மூணு அப்ரூவல் வாங்கி அவருடைய குற்றங்கள் எல்லாமே சரியா விசாரிச்சதுக்கு அப்புறமா அவரை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. இந்த மாதிரி காலில் சுட்டதுக்கு அதுவும் எஸ்ஐ சுட்டதுக்கான ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸுமே ரீசன்ஸும் சப்மிட் பண்ணப்படுது. சண்முகம் எப்படி கிருஷ்ணாவையும் அவருடைய பையனை கூட்டிட்டு போனாரு, பின்னாடி வந்தவங்க எப்படி சுட்டாங்க அப்படிங்கிறது எல்லாமே அந்த குற்றவாளிகள் மூலமாகவே டாக்குமெண்டேஷன் ஆக்கப்படுது. ரகுவரன் இந்த சூழ்நிலை எப்படி பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு ரகுவரனுமே தன்னுடைய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. முன்னிருந்த விரோதத்தினால சண்முகத்தை பழி வாங்கணும்னு துடிச்ச பழனி அதுக்கு துணை போனாலும் போகலினாலுமே பிளான் தெரிஞ்சுக்கிட்டு போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணாத சேகர், பழனி சேகருக்காக ஹெல்ப் பண்றேன்னு இருந்த அந்த கார் ஓனருடைய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டா இருந்த குற்றவாளிகள், அதாவது அந்த நாலு ரவுடி, கூடவே கார் கொடுத்தவரு. இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு இப்ப கரண்டா தனக்கு ஆப்போசிட்டா வாதாடக்கூடிய சண்முகத்தை பழி வாங்கணும்னு நினைச்ச ரகுவரன், அதுக்கு துணை பிரிஞ்ச அவருடைய கார்டியன் அண்ட் பிரின்சிபல், இப்படி சுத்தி முத்தி எல்லாத்துக்குமே தண்டனைகள் வாங்கி தரப்படுது. குற்றங்கள் சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் நியாயமான முறையில தண்டிக்கணும். கோர்ட்ல எல்லாருமே ஆஜர்படுத்தப்பட்டு குற்றங்கள் செய்த பழனி, சேகர் அவங்க உடன் இருந்த ஆட்களுக்குமே, இந்த சூழ்நிலையை தவறா பயன்படுத்தின ரகுவரன், பிரின்சிபல் அண்ட் அவங்களுடைய கார்டியன் எல்லாருக்குமே தண்டனைகளும் வழங்கப்பட்டு தீர்ப்பும் வழங்கப்படுது. அதுக்கப்புறமா வெளியில வந்து நிற்கக்கூடிய சண்முகத்து பக்கத்துல வந்து இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் நிக்கிறாரு. இன்ஸ்பெக்டர், ரொம்ப நன்றி. நீங்க இல்லைன்னா இந்த கேஸு நிச்சயமா நான் வெளியிலேயே வந்திருக்க முடியாது. என் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நிரூபிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். உங்க மேல எந்த தப்பு இல்லைதான், ஆனா அந்த பையன் உங்களாலதான் இறந்திருக்கான் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த கேஸ்ல இனிமேல் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்க எங்களுக்கு ஒத்துழைக்கணும். ஆமா இன்ஸ்பெக்டர், அந்த பையன் என்னாலதான் இறந்திருக்கான். என்ன பழி வாங்கணும் அப்படிங்கறக்காக தான் அந்த பையனை கொன்றிருக்கிறாங்க. அந்த உணர்வு, அந்த மனசாட்சியினுடைய உறுத்தல் ஆயுசுக்கு என்னை விட்டு போகவே போகாது. இது எனக்கு தேவைதான். எத்தனை நிரபராதிகளுடைய மனசுல பாரமா நான் இறங்கி இருப்பேன். ஆண்டவர் சாகிற வரைக்கும் எனக்கு ஒரு திருத்த முடியாத பிள்ளையை கொடுத்துட்டான். இந்த பிள்ளை என் மனசுக்குள்ள வடுவா இருந்துகிட்டே தான் இருக்கும். இதுக்கு ஓரளவுக்கு நான் மனசை ஆத்திக்கணும் அப்படின்னா என்னால முடிஞ்ச வரைக்கும் ஒரு வருஷத்துல எத்தனை குழந்தைகளை படிக்க வைக்க முடியுமோ அத்தனை குழந்தைகளை படிக்க வைக்கிற. அது ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ அஞ்சு குழந்தையோ, இது நான் என்னுடைய பெரிய காயத்துக்கு ஆயுசு முழுக்க போட்டுக்கிற மருந்தா இருக்கட்டும். ரொம்ப நல்ல விஷயம் சார், பண்ணுங்க சொல்லிட்டு கிரிச்சந்திரன் போகும் பொழுது கிரிச்சந்திரன் பார்த்து பெருமையா நிக்கிறாரு சண்முகம். எத்தனையோ கேஸ்ல கிரிச்சந்திரனுக்கு ஆப்போசிட்டா வாதாடி அவர் கண்டுபிடிச்ச முக்கியமான நுணுக்குகளை எல்லாம் எப்படியோ முறியடிச்சு ரெண்டு மூணு கேஸ்ல குற்றவாளிகளுக்கு நியாயத்தை வாங்கி கொடுத்தவர் சண்முகம். ஆனா இன்னைக்கு சண்முகம் கஷ்டத்துல இருக்கும் பொழுது தன்னுடைய நியாயத்தை சொல்லி நியாயமானதுக்கு விடுதலை வாங்கி கொடுத்திருக்கிறாரு கிரிச்சந்திரன். தர்மம் தான் கண்டிப்பா வெல்லும் அப்படின்னு இந்த உலகத்துல நிறைய பேரு எடுத்துக்காட்டா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. தீய வழியில கிடைக்கிறது அதை விட பெரிய தீமையுமே, நல்ல வழியில கொடுக்கறது அதை விட பல மடங்கு நன்மையும் கொடுக்கும். இதோடு இந்த கதை நிறைவடைகிறது. இதே மாதிரி கதைகளை கேட்க மறக்காம நம்ம சிந்தனை பெட்டகத்துக்கு வாங்க. மறுபடியும் வேறு ஒரு கதையோட உங்களை சிந்தனை பெட்டகத்துல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. மகிழ்வித்து மகிழ்ந்திருங்கள்.